நம்முடைய நீயத்துக்கள் நிறைவேற வேண்டுமா, நாட்டங்கள் நிறைவேற வேண்டுமா, தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமா, இந்த துஆவை இன்று இரவு நல்ல எண்ணத்தில், அதாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக ஓதுங்கள். உங்களுடைய அனைத்து விடயங்களும் சீராகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதம், அதாவது புனிதமான இரவு, அந்த மிஅராஜுடைய இரவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற தினம், அதாவது ஐவேளை தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்ட தினமாக இந்த மிஅராஜுடைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாளைய நாள் மிஅராஜுடைய நாளாக இருக்கின்றது. அதாவது பிறை இருபத்தி ஏழு நாளைய தினம் மிஅராஜுடைய நாளாக இருக்கின்றது. இன்று இரவு மிஅராஜுடைய இரவாக இருக்கின்றது. அதிகமாக இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். முதலாவது துஆ, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுங்கள். மிகச்சிறந்த ஒரு துஆ. உங்களுடைய அனைத்து விடயங்களும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு இந்த துஆ ஆரம்பிக்கின்றது. இந்த துஆவை அதிகமாக ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். அதே போன்று இன்னும் ஒரு துஆ இருக்கின்றது, மிகச்சிறந்த ஒரு துஆ. அதாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை ஓதினார்கள். அவர்களுக்கு எல்லா விதமான உதவியும் உதவிகளையும் அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ, யா அல்லாஹ், எல்லா நலவுகளிலும் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ.
என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். மிகச்சிறந்த கருத்துக்களையுடையதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியதாக. இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அவர்கள் காலையில் ஓதினார்கள், மாலையை அடைவதற்குள் அல்லாஹ் அவர்களின் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைத்தான். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த துஆ இருக்கின்றது. உங்களுடைய நீண்ட கால தேவைகள் இருக்கும், அதனை முன்வைத்து இந்த துஆவை ஓதுங்கள். எவ்வாறு ஓத வேண்டும்? யக்கீனோடு. நாம் யக்கீனோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதனால் நாம் துஆக்களை ஓதுகின்ற பொழுது யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.